மாமா.
என்னடி?
மாமா, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு வெளியில போய் சாப்பிடலாமா ஹோட்டல்ல?
உனக்கு இருக்கிற சூழ்நிலை தெரியுமா தெரியாதா? அடுத்த மாசம் பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். நீ இப்போ வந்துட்டு ஹோட்டல் போகலாம் அங்கே போகலாம் என்ன பண்றது? வீட்டில் தான் மாவு இருக்குல்ல, தோசை ஊற்று சாப்பிடலாம்.
இந்தா மாமா காஃபி. மாமா, ஹோட்டலுக்கு தான் வேணான்ட்டு அம்மா வீட்டுக்காச்சும் போயிட்டு வரலாமா?
ஏண்டி, நான் அப்பதானே சொன்னேன், இல்லை ஊருக்கு போகணுன்ற. ஊருக்கு போனால் 2 நாள் லீவ் போட வேண்டியிருக்கும், 2 நாள் சம்பளம் போயிடும். உனக்கும் நம்ம பிள்ளைகளுக்காக தான் நான் ஓடி ஓடி வேலை பார்க்குறேன். போடி.
தம்பி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேக்குறியா?
சொல்லுமா.
ஏப்பா, நீ சம்பாதிக்கிறதே உன் பொண்டாட்டி பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்னு தானே?
அதுக்கு என்னென்னமா பண்ண சொல்ற?
அவ என்னப்பா கேட்டா? ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு கேட்டா. எல்லா பொம்பளை பிள்ளைகளும் ஆசைப்படுறதுன்னு அவளும் கேட்டா. அதுவும் மாட்டேன்ட்ட. அம்மா வீட்டுக்கு போகணும்னு கேட்டா, அதுக்கு நீ மாட்டேங்கிற. அப்படியெல்லாம் பேசுனா அவ மனசு கஷ்டப்படும்லப்பா. நீ வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போயா.
மா, எனக்கு மட்டும் என்னம்மா ஆசை இல்லாமையா இருக்கு? ஏம்மா, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை இருக்கு, மளிகை ஜாமான் இருக்கு, எல்லாம் பார்க்கலாம்மா. நான் அதுக்காக தான் வேணாம் சொல்கிறேன்.
உனக்கு என்னப்பா பிரச்சனை? காசு தானே பிரச்சனை. நானும் அப்பப்போ கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன். நீ கொஞ்சம் தாரே, அந்த பிள்ளைகளை எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வா. பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டும் போதோ இல்லை குடும்ப செலவுக்கோ நான் காசு அப்பப்போ கொடுக்குறேப்பா. நீ நினைச்சு அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத.